நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், நிறைய உதாரண ஜாதக விளக்க வீடியோக்கள் இது போன்று இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க நேரில் மற்றும் ஆன்லைன் மூலமாக தொடர்பு கொள்ளலாங்க. ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாகவும் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, திருமண பொருத்தத்தில் தசாபுத்தியினுடைய மிக முக்கியமான பங்கு, அதுதான் நம்ம பார்க்கிறோங்க. அதாவதுங்க, பொதுவாகவே திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நட்சத்திர பொருத்தங்கள் மட்டுமே நம்ம சீர்தூக்கி பார்க்க கூடாதுங்க. 7 பொருத்தம் இருக்கு, 8 பொருத்தம் இருக்கு, அப்ப நம்ம வந்து இந்த ஜாதகத்தை இணைத்து விடலாம் என்ற அமைப்பு போகக்கூடாது. மிக முக்கியமாக தசாபுத்திக்கு நீங்க வந்துடணும். 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 7ஆம் இடம் களத்திரஸ்தானம், 3ஆம் இடம் தாம்பத்திய அமைப்பு, 12ஆம் இடம் அயனசயன போகஸ்தானம், 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் சொல்லக்கூடியது பெண்களுக்கு, ஆண்களுக்கு வந்து ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பு. இது போன்ற விஷயங்கள் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். 5ஆம் இடம் புத்திர ஸ்தானத்தெல்லாம் சீர்தூக்கி பார்க்கணும். அதே வேளையில ஜாதகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க, ஆனா தசாபுத்திகள் சிறப்பாக இல்லை அப்படின்னா அந்த ஜாதகத்தை நம்ம எடுப்பதுல மிக முக்கிய பங்கு வகிக்க வேண்டுங்க. இப்ப இன்று காலை கூட நம்ம ஒரு திருமண பொருத்தம் பார்த்தோம். ஜாதகம் நன்றாக தான் இருக்கின்றது. ஆயினும் 2034 வரைக்கும் அந்த பையனுடைய ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்தி சிறப்பாக இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் வந்துருது. என்ன காரணம்? அந்த பையனுடைய ஜாதகத்துல, அதாவது தன்னுடைய மகளுக்காக பையனுடைய ஜாதகத்தை அனுப்பி பாக்குறாங்க. அந்த பையனுடைய ஜாதகத்துல சிம்ம லக்னம், 2 கூடிய புதன், குடும்பாதிபதி அவர்தான். அந்த புதன் லக்னத்திலே அமர்ந்து ராகுவோடு மிக நெருக்கமாக பீடிக்கப்பட்டிருக்கின்றார். ராகுவோடு மிக நெருக்கமாக பீடிக்கப்பட்டு புதன் தசை நடத்தக்கூடிய காலங்கள்ல புதனுடைய ஆதிபத்தியமும் புதனுடைய காரகத்துவமும் அங்கே பாதிக்கப்படக்கூடிய தன்மையானது ஏற்படும். தற்போது அந்த பையனுக்கு புதனுடைய தசையானது நடந்து கொண்டிருக்கின்றது. புதன் புத்திகாரகன் என்று சொல்லுவோம். புதன் தான் இந்த லக்னத்திற்கு 2க்கும் 11க்குடையவர். அதாவது தனாதிபதி குடும்பாதிபதி அவர்தான், 11க்குடைய லாபாதிபதி அவர்தான். அப்ப மிக முக்கியமா குடும்ப ஸ்தானாதிபதி லக்னத்திலே அமர்ந்து பாதிக்கப்படுவது என்பது சிறப்பில்லாத அமைப்பு என்ற பாயிண்ட்ல இந்த ஜாதகத்தை எடுக்க வேணாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதனால இதுல இடையில வேற அஷ்டம சனியெல்லாம் குறுக்கிடுது. குடும்பாதிபதி பாவத்துவம் அடைகின்றார், அதே வேளையில கண்டக சனியோ அஷ்டமத்து சனியோ குறுக்கிடுகின்றது. அவ்வாறு குறுக்கிடும் போது நிச்சயமாக அந்த குடும்ப ரீதியான விஷயங்கள்ல கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகளை அவர் ஏற்படுத்துவார் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துருதுங்க. அப்ப நீங்க மிக முக்கியமா என்ன பார்க்கணும்? தசாபுத்திக்கு வந்துடணும். தசாபுத்தி நன்றாக இருக்கணும். தசாபுத்தி நன்றாக இருந்து ஓரளவுக்கு 7ஆம் இடம் நன்றாக இருக்கின்றது, ஓரளவுக்கு ஏழாம் இடம் நன்றாக இருக்கு, சுக்கிரன் நன்றாக இருக்கின்றார். ஆனால் ஏழாம் அதிபதி சரியாக இல்லை என்றாலும் கூட தசாபுத்தி சாதகமாக இருந்தால் சிறு சிறு பிரச்சனைகளோடு குடும்ப வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய தன்மை ஏற்படும். அப்படி இல்லாத பட்சத்துல ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி நன்றாக இருந்து களத்திரக்காரகன் சுக்கிரன் பாதிக்கப்பட்டு தசாபுத்திகள் நன்றாக இருந்தால் கூட குடும்ப வாழ்க்கை போயிட்டு இருக்கும். ஆனா தசாபுத்தி மட்டும் சாதகம் இல்லாத தன்மை மட்டும் நடந்தாலோ அல்லது கோச்சாரத்தில் ஏழரை சனியில் ஜென்ம சனி அல்லது அஷ்டமத்து சனி இது போன்ற விஷயங்கள் குறுக்கிட்டாலோ கண்டிப்பாக அந்த ஜாதகத்தை நாம் தேர்ந்தெடுப்பதில் மிக முக்கிய கவனத்தை நாம் செலுத்த வேண்டும். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த பையனுடைய ஜாதகத்தை எடுக்க வேணாங்க, வேற ஜாதகம் பார்த்துக் கொள்ளலாம் என்று சொன்னதனுடைய காரணம் என்ன? தசாபுத்தி சரியில்லை. புதன் ராகுவோடு மிக நெருக்கமாக கூடி குடும்பாதிபதி பாதிக்கப்பட்ட நிலையில் அந்த புதனுடைய தசையே நடைமுறையில் செல்கின்றது என்ற அடிப்படையில ஒருவேளை புதனோடு ராகு கூடப்பட்டிருக்கின்றார், பரவாயில்லை. ஆனால் குரு பார்வையிலே புதன் இருக்கின்றார். இந்த ஜாதகத்தை நம்ம எடுக்கலாம், ஏன்னா ஓரளவுக்கு சுபத்துவமாக இருக்கின்றார் என்ற அடிப்படையில் எடுக்கலாம். ஆனா இந்த இடத்துல எந்த விதமான சுப தொடர்பும் புதன் ராகு சேர்க்கையில் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் இந்த இடத்துல வருது. அதே போல 8 8 8 என்ற தொடர்பு வந்துட்டாலே அந்த ஜாதகத்தை நாம் விளக்க வேண்டும் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். அது என்ன சார் 8 8 8? அதாவது ஒருவருடைய ஜாதகத்துல கன்னி லக்னத்திற்கு 8ஆம் இடத்திலே கேது, கன்னி லக்னத்திற்கு 8ஆம் இடத்திலே கேது, கேதுவோட புத்தி அடுத்தது நடைமுறையிலே வர இருக்கின்றது. செவ்வாயோட வீட்டுல நின்ற கிரகம் செவ்வாயை போலத்தான் செயல்படுவார். ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் செவ்வாயோட வீட்டுல அவர் அமர்ந்திருக்கின்றார் என்றால் செவ்வாயாகவே அவர் மாறி பிரதிபலிப்பார். அப்ப 8ஆம் இடத்திலே அமர்ந்த கேதுவினுடைய புத்தி. இன்னொன்னு சஷ்ட அஷ்டகம் தசாபுத்தியை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா 6 8 தசாபுத்திகள் அங்கே சங்கமிக்கின்றதா, ஆறாம் அதிபதியோ எட்டாம் தசாபுத்தியை நடக்கின்றதா, அவ்வாறு வரக்கூடிய அந்த ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி கடுமையான பாவத்துவத்தை அடைந்து தசாபுத்தி நடத்தி கொண்டிருக்கின்றாரா, அல்லது இன்னும் 6 மாதத்திலோ அல்லது இன்னும் ஒரு வருடத்திலோ நடத்த இருக்கின்றாரா அப்படிங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். நீங்க மேலோட்டமா பார்க்க கூடாது. அடுத்தது வரக்கூடிய புத்திகள் சாதகமாக இருக்கணும். ஓரளவுக்கு அடுத்தடுத்தவருடைய ஒரு 4 ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக வரக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாகவே இருக்கின்றது. இன்னும் 1.5 ஆண்டுகளில் அஷ்டமத்து சனி வர இருக்கின்றது. அதே காலகட்டத்தில் ஆறாம் அதிபதியுடைய புத்தியோ எட்டாம் புத்தியோ நடைமுறையிலே வர இருக்கின்றது. இது போன்ற அமைப்புகளாக இருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகத்தில் நாம் அதிகப்படியான கவனத்தை செலுத்த வேண்டும் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணுங்க. அப்ப மேலோட்டமாக நீங்க ஆய்வு செய்யக்கூடாது. திருமண பொருத்தத்துல கண்டிப்பாக தசா புத்திக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ட், அதிகப்படியான முக்கியத்துவத்தை நாம் கொடுத்தே தீர வேண்டும் அப்படிங்கிற அமைப்பு உண்டுங்க. அப்ப எந்த நிலையிலுமே 6 8 தசாபுத்திகள் சங்கமிக்கின்றதா, ஒரு ஆறாம் வீடுடைய புத்தி வருகின்றது. உதாரணத்திற்கு சிம்ம லக்னத்திற்கு அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு? அந்த குரு. அந்த குரு லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலே பாக்கியஸ்தானத்திலே தான் அமர்ந்திருக்கின்றார். செவ்வாயின் வீட்டில் தன்னுடைய நண்பருடைய வீட்டிலே தான் அமர்ந்திருக்கின்றார். ஆயினும் அந்த குரு சனியோடு மிக நெருக்கமாக நீச்ச சனியோடு இணைந்திருக்கின்றார். குரு இங்கே கடுமையான பாவத்துவத்தை அடைந்திருக்கின்றார். அப்ப இந்த இடத்துல என்ன பாயிண்ட் வருது? எட்டாம் வீட்டு 9ல இருக்கின்றார், ஐந்தாம் வீட்டோடு தான் தொடர்பு கொள்கின்றார். ஆயினும் எட்டாம் வீட்டுக்கு அவர் எட்டில் மறையவில்லை. அவர் எட்டாம் வீட்டினுடைய கெடுபலனை செய்யக்கூடாது என்றால் எட்டாம் இடத்தோடு அவர் தொடர்பு கொள்ளக்கூடாது. எட்டாம் வீட்டுக்கு இரண்டில் இருப்பது என்பதும் எட்டாம் இடத்தோடு ஓரளவுக்கு சம்பந்தப்படுவதாகவே எடுத்துக்கொள்ளப்படும். எட்டாம் வீட்டிற்கு 12இல் மறைந்து அவர் ஏழில் இருக்கின்றார். எட்டாம் இடத்திலே ஆறில், எட்டாம் வீட்டுக்கு அவர் ஆறில் மறைந்து அது போன்ற அமைப்புல, அல்லது எட்டாம் வீட்டிற்கு ஓரளவுக்கு 6 8ல மறைந்து தசாபுத்தி நடத்துறாருன்னா பிரச்சனை இல்லை. அப்ப அவர் பாவத்துவம் அடைந்திருந்தால் கண்டிப்பாக நாம் வந்து தசாபுத்தியிலே மிக மிக முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். மேலோட்டமாக 7 பொருத்தம் இருக்கு, 8 பொருத்தம் இருக்கு, இதை நம்ம இணைச்சிடலாம் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு போக கூடாதுங்க. அதே போல இந்த ராகு கேது தோஷம்னு ஒண்ணு, செவ்வாய் தோஷம்னு ஒண்ணு உண்டு. அதுல என்ன சொல்லுவாங்க, பொண்ணுக்கு ராகு கேது இருக்குங்க, பையனுக்கு ராகு கேது இல்லைங்க, அப்ப இணைக்கலாமா இணைக்க வேணாமா என்ற அமைப்பெல்லாம் இங்க பலம் கிடையாது. ராகு கேது இல்லாத ஜாதகத்தை ராகு கேது இருக்கிற ஜாதகத்தோடு இணைக்கலாம். ஆனாலும் இந்த இடத்துல நீங்க என்ன சீர்தூக்கி பார்க்கணும், அந்த ராகு கேது பாவத்துவம் அடைந்த நிலையில் இருக்கின்றாரா, அவர் பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருக்கின்றாரா அப்படிங்கிறதையும் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். 2 4 7 8 12 செவ்வாய் அமர்ந்தால் செவ்வாய் தோஷம், அப்ப இந்த பொண்ணு ஜாதகத்தை இணைக்க கூடாது, இந்த பையன் ஜாதகத்தை இணைக்க கூடாது என்ற முடிவுக்கு நம்ம வரோம். அது போன்ற அமைப்பும் கிடையாது. அந்த இடத்துல 2 4 7 8 12 செவ்வாய் இருந்து செவ்வாய் சுபத்துவம் அடைந்திருந்தால் தாராளமாக இணைக்கலாம். அப்ப திருமண பொருத்தத்துல தசாபுத்திகளுக்கு நீங்க அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அந்த அடுத்தடுத்தவருடைய தசாபுத்திகள் ஆறாம் வீட்டுடைய புத்தி நடக்க போகுது. அடுத்தது எட்டாம் வீட்டிலே நின்ற தசாபுத்திகள் தொடர்ச்சியாக வர இருக்கின்றது. ஆறாம் வீட்டிலே நின்ற தசாபுத்திகள் தொடர்ச்சியாக வர இருக்கின்றது. இது போன்ற அமைப்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகத்தை நாம் தவிர்ப்பதே உத்தமம் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனல்ல பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்கணும்னா நேரிலும் மற்றும் ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்ப்பதற்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.